முடியாத முடியாத என்ன நடக்குது நம்ப முடியாம இருக்க உண்மையா இருக்க அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வரணும் என்ன நடக்குது கண்ணுக்கு நல்லா தான் தெரியுது நல்லா பாக்குது ஆனால் எப்படி நம்புறது நம்ப முடியாம ஒரு உண்மை அதான் மேடம் உணவு நம் மனதையும் பாதிக்கிறதா

நீங்கள் உடல் மனம் மற்றும் ஆன்மா உங்கள் உடல் மற்றும் மனம் ஹார்மோன்கள் மற்றும் நொதிகளை உற்பத்தி செய்ய சரியான தாதுக்கள் விட்டமின்கள் தண்ணீர் மற்றும் சரியான சூரிய ஒளி தேவை இது தவறாக நடந்தால் எல்லாமே தவறாகிவிடும் உடலால் டொப்பமைனை உற்பத்தி செய்ய முடியவில்லை என்று வைத்துக் கொள்வோம் என்ன நடக்கிறது நாள் முழுவதும் மனநிலை மோசமடைந்து பிறகு என்ன நடக்கிறது சரியான முடிவை எடுக்க முடியாது ஆன்மாவை பாதிக்கிறது கோபமாக இருக்கிறோம் கத்துகிறோம் அனைத்தும் இன்டைரக்டாக ஆன்மாவை பாதிக்கிறது நீங்கள் மனதில் தெளிவாக இல்லை நீங்கள் என்ன சாப்பிடுகிறீர்கள் என்ன சாப்பிடவில்லை என்பது ஆன்மாவை பாதிக்கிறது இது பல வழிகளில் பாதிக்கப்படுகிறது நீங்கள்

That's what I want to know. Those days no bacteria yeah. that, yeah. uh, those days, but, um, yeah. to this all because left, yeah. so, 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 so world you came, you a freezer, right? Yes. for six want to It's still very easy. It's still very easy. you come out full அந்த காலத்தில் குளிர்ச்சாதன பெட்டியோ டீப் ஃப்ரீசரோ இல்லை உணவு பாக்டீரியால் மாசுபடும் அதனால் அவர்கள் அந்த முறையை பின்பற்றினார்கள் இப்போதெல்லாம் நாம் மைனஸ் டிகிரியில் உணவுகளை சேமிக்கிறோம் In search, in in search. What, is Zero. what temperature? Zero degrees. What temperature? I think it is like minus 50 degrees. That's, That's all Even it is for there. humans they are three. Is it right? Even, the egg. Even the egg. a human egg is there? what? Female, male, <laughs> female both <Female. laughs> <Family. laughs> keep it there. And they put it in their body. That's all. Most of them are free. So much of sperm there. No, but really இப்போதெல்லாம் பெண் பசு எப்படி கர்ப்பம் அடைகிறது அவர்கள் செயற்கை கருவூட்டல் செய்கிறார்கள் அவர்கள் விந்துவை எப்படி சேமிக்கிறார்கள் மைனஸ் அறுபதுல இருந்து அறுபது டிகிரியில் சேமிக்கப்படுகிறது பெண் முட்டைகளைப் போலவே நீங்கள் மனித பெண் முட்டைகளை சேமித்து தேவைப்படும் போதெல்லாம் பயன்படுத்தலாம் அந்த வெப்பநிலையில் சேமிக்கும்போது போது டிஎன்ஏவும் அப்படியே இருக்கிறது இது சேதம் அடையாது புரிந்து நிறைய விஷயங்கள் மாறிவிட்டன